ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து முதல் திருமொழி முதல் பாசுரம், திருப்புள்ளம்பூதங்குடி என்கிற திவ்யதேச பாசுரம். பாசுரம் இப்படி இருக்கு. அறிவது அறியான் அனைத்துலகுமுடையான் என்னை ஆள்வுடையான் குறிய மாணி உருவாய கூத்தன் மன்னி அமருமிடம் நறிய மலர்மேல் சுரும்பு ஆர்க்க எழிலார் மஞ்சை நடமாட பொறிகொள் சிறை வண்டு இசைபாடும் புள்ளம்பூதங்குடிதானே. அறிவது அறியான் அனைத்துலகும் உடையான் என்னை ஆள்வுடையான் குறிய மாணி உருவாய கூத்தன் மன்னி அமருமிடம் நறிய மலர்மேல் சுரும்பார்க்க எழிலார் மஞ்சை நடமாட பொறிகொள் சிறை வண்டு இசைபாடும் புள்ளம்பூதங்குடிதானே. அறிவது அறியான், அவனை அறிவது அவ்வளோ சுலபமான விஷயமல்ல. ஆனால் அறிய முடியாதவனும் அல்ல. ஆறானுமல்லன் அறிந்தேன் அவனை நான் அப்படின்னு கட்டி வச்சு திருமண சிறிய திருமடலில் சொல்கிறது, அகம்பேத்மி என்று விஸ்வாமித்திரர் கூறுவது, இவைகளெல்லாம் அவனை தெரிந்து கொள்ள முடியும். அவன் அருள் கிட்டினால் அவனை அறிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. அவிஜாதா அப்பிரமேயா இந்த மாதிரியான திருநாமங்கள் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில். அவிஜாதா அறிய முடியாதவன், அப்பிரமேயா என்றால் இப்படி பிரமாணம் செய்ய இயலாதவன் அர்த்தம். ஸோ அறிவது அறியான், இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு அறிவது அறியான், அது ஸ்வய பிரயத்தனத்தினால் அவனை அறிய முடியாதுன்னு புரிஞ்சுட்டான் சரி. பகவத்கீதையில் கண்ணன் சொல்கிறான், அர்ஜுனனே உனக்கு விசேஷ திருஷ்டியை தருகிறேன் நீ என்னை பார்க்கும்படி அப்படின்னு அவனே திருஷ்டி கொடுத்தா நம்ம அவனை பார்க்கலாம். அதனால் இதெல்லாம் இந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் இருக்குது இதில். ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அறிவது அறியான் அனைத்துலகும் உடையான், எல்லா உலகத்தையும் நிர்வாகம் செய்கின்றவன், என்னை ஆள் உடையான், என்னை தனக்கு அடிமையாக கொண்டவன், குறிய மாணி உருவாய வாமனனாக அப்படின்னு அர்த்தம் ஆச்சு. கூத்தன், இந்த கூத்தன் எங்கே வந்தது? குடமாடு கூத்தன் கண்ணனை தான் கூத்தன் சொல்லுவான், இது என்ன வாமனனை கூத்தன் சொல்கிறாளே அப்படின்னு கேட்டால், அந்த வேள்வியில் வாமனனாக இவன் நடந்து சென்ற அழகு இருக்கே, அது அவனை கூத்தன் என்று சொல்ல வைக்கும்படியாக அவள் அழகாக நடந்தானா. அதனால் குருமாணி உருவாய கூத்தன் மன்னி அமருமிடம், ஆசைப்பட்டு நிரந்தரமாக இருக்கின்ற இடம்.
நிரந்தரமாக வாசம் செய்கின்ற இடம் எப்படி இருக்குது? நரிய மலர் மேல் சுரும்பார்க்க. நிறையன்னா வாசனை வீசுகின்ற மலரில் சுரும்புன்னா சின்ன வண்டுகள், அவைகள்லாம் ஆர்க்கான சத்தம் போல ரீங்காரம் செய்ய எழிலார் மஞ்சை நடமாட அழகிய மயிர்கூட்டம், மஞ்சைனா மயிர்கூட்டங்கள் நடனமாட. அதே சமயத்தில் பொறிகள் பொறிகொள் வண்டு பொறிகொள் சிறை வண்டு இசை பாடும். புள்ளி புள்ளியாக இருக்குது அந்த சிறகில் வண்டுகள். இது வந்து சுரும்பை விட பெருசு. இதெல்லாம் வெளியில், அது மலருக்குள்ளே சத்தம் போடுறது, இது வெளியில் சத்தம் போடுறது. இசை பாடும் அது ஆர்க்க, அது வந்து பொருளில்லாத சத்தம். இசை பாடும்னா இது சங்கீதமே பண்ணுறது. எது? பொறிகொள் சிறை வண்டு இசை பாடும் புள்ளம்பூதம் குடிதானே. இப்படியான திருப்புள்ளம்பூதங்குடி என்கிற திவ்ய தேசம்தான் அது மேலே சொன்னப்பட்ட பெருமான் மன்னி அமரும் இடம் அப்படின்னு முடிக்கிறார் பாசுரத்தை. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அறிவது அறியான் அனைத்துலகும் உடையான் என்னை ஆள் உடையான் குறிய மாணி உருவாய கூத்தன் மன்னி அமரும் இடம் நரிய மலர் மேல் சுரும்பார்க்க எழிலார் மஞ்சை நடமாட பொறிகொள் சிறை வண்டு இசைபாடும் புள்ளம்பூதம் குடிதானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.